ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பார்வையாளர், தமிழிய சிந்தனையாளர் ஐயநாதன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் vijay வந்து கட்சி கொடி இதெல்லாம் வெளியிட்டிருக்கிறாரு. இரட்டை போர் யானை, நடுவில் வாகைப்பூ, ரெண்டு பக்கமும் சிவப்பு நிறம், நடுவில் மஞ்சள் நிறம், இது என்ன குறியீடு அப்படின்னுங்கிற மாதிரியான ஒரு சந்தேகம் பலருக்கு இருக்குது. ஆனால் vijay சொல்லியிருக்காரு, இது நான் பின்னாடி விளக்குறேன் இருக்கிறாரு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இவருடைய வருகை ஜனநாயகத்தில் யார் வேணாலும் அரசியல் தொடங்கலாம், அந்த உரிமை இருக்குது. ஆனால் பணம் இருக்கவங்க, ஒரு பிரபலமாக இருக்கிறவங்க மட்டும் தான் அந்த கட்சியை தொடங்குறாங்க. இப்போ இதை நம்ம எப்படி புரிந்து கொள்வது? இவருடைய கட்சி கொடி, இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரசிகர்கள், இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாட்டிற்கான மற்றும் ஒரு அரசியல் கட்சி, தமிழ்நாட்டிற்கான மற்றும் ஒரு அரசியல் கட்சி. அந்த உறுதிமொழி எனக்கு ரொம்ப ஏற்புடையதாக இருந்துச்சு. அதாவது விடுதலை போராட்ட வீரர்கள், விடுதலை போராட்டம், மொழி, மொழி போர் தியாகிகள், அதை வந்துட்டு தொடரணும் அப்படின்ற அந்த விடயம் வந்துட்டு ரொம்ப முக்கியமானது. தமிழருடைய அரசியலில் இது கட்டாயம் மொழி அப்படின்றது ஒரு அடிப்படை அம்சமாக இருக்கும். ரெண்டாவது, அவர் சொல்லக்கூடிய சமத்துவம், மதச்சார்பின்மை எல்லாமே அரசமைப்பு சட்டத்தினுடைய பிரியாம்பிளில் இருக்கிறது தான், சமூக நீதி எல்லாமே. ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த உறுதிமொழியில் வந்துட்டு அவருடைய கட்சியினுடைய கொள்கை வெளிப்பாடு இருக்குது, அது ஏற்புடையதாக இருக்குது, அதை டிஸ்பியூட் பண்ண முடியாது. கட்டாயம் இதை வந்துட்டு பாரதிய ஜனதாவை போன்ற அந்த மதவாதத்திற்கு எதிரானது அப்படின்றது வந்துட்டு தெளிவாக இருக்குது. ஸோ அதில் வந்துட்டு எந்த விதமான மாற்றம் இல்லை. ரெண்டாவது, இன்றைக்கி அவர் வந்துட்டு அந்த இதை படிக்கும் போதே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு ஒரு இஸ்லாமிய பெண்ணு புடவை வச்சுட்ருக்கிறாரு. அதாவது நான் எப்படி பயணிப்பேன் அப்படின்றத சொல்லாமல்
ஒரு சொல்லாமல் சொல்கிறார் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட, ஒருபோதும் நான் மதவாத அரசியல் கையில் எடுக்க மாட்டேன்.
எப்படி தான் எடுக்க மாட்டேன் அப்படின்றத வந்துட்டு அவர் சொல்கிறாரு. இது ரெண்டாவது விஷயம். மூணாவது முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, கொடியை பற்றிய விளக்கம் அவர் கொடுத்துக்கிட்டோம். கொடியை எப்படி வேணாலும் விளக்கம் கொடுக்கலாம், எது வேணாலும் கொடுக்கலாம். அதில் இருக்கக்கூடிய வாகை, அந்த மலர் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழர் வரலாற்றில் இருக்குது. ஸோ தமிழருடைய பாரம்பரியம்.
வாகை,
ஆமாம் ஆமாம். அதனால் அது அப்படியே போகுது. மஞ்சளாக இருக்கட்டும், சிகப்பாக இருக்கட்டும், புரட்சியை குறிக்கிறது, மங்களத்தை குறிக்கிறது, எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த மாதிரி
அது மஞ்சள் சிவப்பு, அதாவது நிறங்களுக்கு ஒரு அரசியல் என்பதே ஒரு பகுத்தறிவுக்கு எதிரானது தான். ஆனால் இருந்தாலும் நம்ம இன்றைக்கி ஒரு கருப்புங்கிறத ஒரு திராவிட இனத்தின் அடையாளமாக வச்சுருக்கிறோம். கருப்பு தமிழர்களின் நிறம், இது சிவப்புங்கிறது புரட்சி உலகம் முழுவதும் வச்சிருக்கிறது. வெண்மைங்கிறது மருத்துவத்திலையும் பயன்படுத்துவாங்க, ஒரு சமாதானத்துக்கு பயன்படுத்துவாங்க. நிறத்துக்குன்னு ஆனால் ஒரு அரசியல் கலர் உண்டு. இப்போ நீங்கள் ஒரு சிவப்பை பயன்படுத்துகிறாரு, ரசிகர்களை தோழர்கள்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ அவர் ஒரு லெஃப்ட் கான்செப்டில் போகிறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். வாகைப்பூ மொழி உணர்வு, இதில் திராவிட இயக்கம் தமிழ் உணர்வு அடிப்படையில் போகிறாருன்னு எடுத்துக்கலாம். அந்த மஞ்சள்ங்கிறது எப்படி எடுத்துக்கிறது? நம்ம
மஞ்சள்ன்றது மங்களம். தமிழருடைய வாழ்க்கையில் வந்துட்டு மஞ்சளுக்கு தான் ரொம்ப முக்கியத்துவமே உண்டு. மஞ்சள் தான். இப்போது வாசப்படியில் போனீங்கன்னா மஞ்சள் தான். மஞ்சளை போட்டு தான் குங்குமத்தை வைக்கிறது. மஞ்சள் தான் நம்மளுடைய அடிப்படை. மஞ்சள் நம்மளுடைய சிறப்பு. அதனால் மஞ்சள் அப்படின்றது
ஒரு புரட்சியும் இருக்கணும், ஒரு பழமை ஒரு தொன்மையும் இருக்கணுங்கிற மாதிரி நினைச்சிருக்காரா?
இல்லை, பழமையினுடைய தன்மை இல்லை, நம்முடைய பாரம்பரியத்துக்கு எது தொன்மை, பண்பாட்டுக்கு எது தொன்மை, பண்பாட்டுக்கு எது பழசு பழமை அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஒரு பண்பாட்டை, ஒரு பண்பாடு பண்பாடு தான். அம்மா அப்பா உறவுகள் அது.
கல்ச்சர் தான் மாறும்.
ஆமாம். இல்லை, விழுமியங்கள் வந்துட்டு எப்போதுமே அப்படியே தாங்க இருக்கும். விழுமியங்கள்ல எந்த விதமான மாற்றமும் இருக்காது. நடைமுறைப்படுத்த தயங்குவாங்க. நடைமுறைப்படுத்துறது அப்படின்றதுல அவர் நிற்கிறார். ரெண்டாவது, ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு சிந்தனை அப்படின்றத வந்துட்டு vijay கிட்ட எதிர்பார்க்க முடியாது. நீங்கள் அவர் 50 வயசுக்கு அரசியலுக்கு வராரு, அது ஒன்று. ஆனால் தமிழ்நாட்டிற்கினுடைய தேவையை உணர்ந்து ஒரு அரசியல் கட்சி அப்படின்ற அந்த ஒரு வழித்தடத்தில் தான் அவர் வருவார். ஸோ அந்த மாதிரி தான் அவர் வந்துட்டு நிரூபிச்சிருக்கிறாரு. அதை தான் அவருடைய அந்த வார்த்தைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு சொல்லுது. எனக்கு அவர் இதில் வந்துட்டு ரொம்ப பிடிச்ச ஒரு பாசிட்டிவான அம்சம் என்னன்னா, நீட்டுக்கு எதிராக அவர் செஞ்ச அந்த விளக்கமும் அந்த பிரகடனமும், நம்ம அதை ஒருபோதும் ஏற்க முடியாது அப்படின்னு சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப ஒரு அருமையான ஒரு விடயம். ஏன் அப்படின்னம்னா, டிஸ்கிரிமினேஷன் அப்படின்றதையும் உரிமை மறுப்பு அப்படின்றதுக்கும் பெரிய அத்தாட்சி இந்தியாவில் இன்னைக்கு வந்துட்டு நீட்டு தேர்வு தான். பணம் இருந்தால் படிக்கலாம், பணக்காரன் தான் படிப்புக்கு ஏற்றவன், அனைவருக்குமானதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறத உறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விடயம் இருக்குது அப்படின்னம்னா அது என்ன அப்படின்னம்னா நீட்டு தான். அதை வந்துட்டு எதிர்க்கக்கூடியது, அதை உறுதியாக எதிர்க்கக்கூடிய. அடுத்தபடியாக சிஏஏ, சிட்டிசன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த வெற்றி எதிர்காலத்திற்கானது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு விடயம் என்னன்னா, இந்த நிலையிலேருந்து பேசுகிறோம் அப்படின்னா vijay பாசிட்டிவ், தமிழ்நாட்டினுடைய நோக்கு தமிழ்நாடு அப்படின்ற இடத்துல பாசிட்டிவ், அவ்வளோதான்.
ஸோ ரஜினிகாந்த், கமலஹாசன் மாதிரி ஒரு திராவிட இயக்கத்திற்கு மாற்று அல்லது எதிர்ப்பான ஒரு அரசியல் நிலைப்பாட்டை அவர் எடுக்க மாட்டார்.
இல்லை, எதுக்குமே எதிர்ப்பான ஒரு அரசியல் நிலைப்பாடு கிடையாதுங்க. ஆனால் பிஜேபி எதிர்ப்பு அப்படின்றது உள்ளூரே இருக்கும். அவருக்கு பொறுத்த வரைக்கும் இந்திய அரசியலினுடைய புரிதல் அவர்கிட்டையும் இருக்குன்னு நினைக்கிறேன், அவரை சுற்றிலும் இருக்கிறவங்ககிட்டையும் புரியுதுன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய ஒரு கமிட்டி தான் சேர்ந்து அது பண்ணியிருக்குது. ஏன்னா அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருக்குது.
சமூக நீதி.
ஆமாம், சமூக நீதியில இருந்துட்டு, மதச்சார்பின்மையில இருந்துட்டு, சமத்துவத்தில் இருந்துட்டு, ஒற்றுமையில் இருந்துட்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசமைப்பு, மொழி, மொழி போராட்டம், மொழி உரிமை, இப்படியாப்பட்ட விடயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னம்னா நம்மளுடைய தமிழருடைய போராட்ட வாழ்க்கையினுடைய வெளிப்பாடாக இருக்குது. இப்படியெல்லாம் இருக்குது. ஸோ அதனால் எல்லாமே சேர்ந்து தான் வந்துட்டு பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக இது ஒரு மாற்றத்திற்கான ஒரு அரசியலை வந்துட்டு சொல்லுதே தவிர ஒரு எதிர்ப்பு அரசியல் அப்படின்ற ஒரு இடத்துல இவர் போகவே மாட்டார்ன்றது இதில் தெரியுது. ஆமாம், பர்மிஷன் வாங்கிட்டு கொடியேற்றுங்க அப்படின்னு சொல்கிறதுலேருந்துட்டு எல்லாத்துலேயுமே ஒரு தெளிவாக ஒரு மோதல் போக்கை கையாளக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் அவர்கிட்ட இருக்கிறது தெரியுது.
இல்லை, இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இங்கே வந்து தமிழ்நாட்டில் மதவாத கட்சி இருக்கா ஒழிய மதவாத தன்மைங்கிறது தமிழ்நாட்டில் கிடையாது. தமிழ்நாட்டு அரசியல் மரபை பொறுத்தவரையும் சமூக நீதி, இடஒதுக்கீடு, இந்த அரசியல் தான் ஜெயிக்குது.
கிடையாது.
மத நல்லிணக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் அதை அடிப்படையாக கொண்டு இயங்குகிற திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஒரு மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தக்கூடிய இடதுசாரிகள் இங்கே இருக்கிறாங்க. இப்போ இந்த நேரத்தில் இவர் யாருக்கு போட்டியா அல்லது யாருக்கு ஆல்டர்னேட்டிவா அல்லது இவங்களோட சேர்ந்து பயணிக்கும் வகையிலையா எப்படி இவருடைய கட்சி போகும்னு பார்க்குறீங்க?
இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரதான கட்சிகளுக்கு எதிராக தான் மக்களுடைய உணர்வோ இல்லை ஆதரவு உணர்வோ இருக்குது. ஒன்று திமுக, அதிமுக, இன்னொன்று பாஜக, காங்கிரஸ்.
கம்யூனிஸ்டுகளை விட்டுருங்க. கம்யூனிஸ்டுகள் வந்து ரொம்ப ஒரு பலவீனப்பட்ட ஒரு காலச்சூழல் இது, ரொம்ப பலவீனப்பட்ட காலச்சூழல். அதனால் நம்ம கணக்கில் எடுத்துக்காதனாலே அவங்கள நம்ம புறந்தள்ளுறோன்ற அர்த்தம் கிடையாது. ஏன்னா இந்த நாடு வந்துட்டு பல்வேறுபட்ட விடயங்களை அனுபவிக்குது அப்படின்னம்னா, அந்த ஏரி வேலைன்னு சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி ஊரக வளர்ச்சி திட்டம் அப்படின்றதா இருந்தாலும் சரி, நம்ம பல்வேறு உண்மைகளை தெரிஞ்சு கொள்வதற்காக வசதியாக இருந்த ஆர்டிஐயாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் வந்துட்டு இடதுசாரிகளினுடைய உழைப்பும் பங்கும் அளப்பரியது.
ஆர்டிஐ. ஆமாம் ஆமாம்.
எனவே அவங்கள ஆமாம், அதனால் வந்துட்டு அவங்கள உள்ளடக்கி தான் எந்த ஒரு அரசியலுமே இருக்கும்.
மன்மோகன் சிங் முதல் பீரியட்ல அவங்களுடைய உழைப்பு.
அது vijay அரசியலாக இருந்தாலும் சரி, சீமான் அரசியலாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இல்லை கமல்ஹாசன் அரசியலாக இருந்தால் கூட அதில் உள்ளடக்கியதாக தான் இருக்கும். மார்க்சியன்றது உள்ளடக்கியதாக தான் இருக்கும். அதனால் அதில் மாறுபட்ட கருத்தே கிடையாது. ஆனால் இது மாற்று எதுக்கு தேடுவாங்க அப்படின்னம்னா, திமுக, அதிமுக, காங்கிரஸ், பிஜேபி. ஸோ இதுக்கான மாற்றுக்கான வெளி வந்துட்டு இப்போ இருக்குது. ஸோ அதை வந்துட்டு ஒரு பக்கத்தில் சீமான் வந்துட்டு நிரம்ப பார்த்தாரு, 8.21% அவர் நிற்கிறார் இன்னைக்கு. இப்போ vijay ஒருத்தர் வராரு. ஸோ நிச்சயமாக ஒரு மாற்றம் இந்தாண்டு வந்துட்டு இந்த அதிருப்தி, இன்னொன்று அதிமுக பலவீனப்பட்டுட்டு இருக்கக்கூடிய நிலையில் திமுக அதனுடைய எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்றது அவங்க ஷிஃப்ட் ஆகக்கூடிய இடம் எதுவாக இருக்கும்?
அதிமுகவுக்கு போகலைன்னா பாஜக இல்லாட்டி சீமானுக்கு போகும்.
இல்லை பாஜகவுக்கு போகாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்களும் சொல்லியிருக்கீங்க, நம்மளும் பேசியிருக்கிறோம். அது என்ன அப்படின்னம்னா, தமிழ்நாட்டினுடைய பொலிட்டிக்கல் கல்ச்சர்னே வச்சுக்கலாம், தாட்டுன்றதை விட அது மதவாதத்தை வந்துட்டு ஒருபோதும் ஏற்கிறது இல்லை. தமிழ்நாட்டினுடைய அரசியல் உளவியல் மதவாதத்தை ஏற்கவில்லை. தெளிவாக நம்ம எடுத்துக்கலாம். மதவாதத்தை வச்சு ஒருத்தன் என்னன்னா அவன் வந்துட்டு நோட்டாவோட தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படின்றது பல தேர்தலில் நிரூபணம் ஆகிப்போச்சு. இப்போ அவர் பாட்டாளி மக்கள் கட்சி இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு 11% அப்படின்னு அவர் சொல்கிறாரு. உண்மை அது கிடையாது. உண்மை என்ன அப்படின்னம்னா, பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மாதிரி கட்சிகள்லாம் இல்லை அப்படின்னம்னா இவங்க ஒன்றும் இல்லாத போயிடுவாங்கன்றது பல இடங்கள் அவங்க டெபாசிட் இருந்ததுலேயே அத்தாட்சி. அதனால் அது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய உளவியலில் பாஜகவுக்கு இடமே கிடையாது. அது வேற யாரையாவது தூக்கி சுமந்தாங்கன்னா அது வரலாம், இல்லாட்டி வர முடியாது. ஒன்று. அதனால் இப்போ இருக்கக்கூடிய அந்த மாற்று அப்படின்றதுல வந்துட்டு பார்த்தீங்கன்னா சீமான்கிட்ட போகணும். ஆனால் சீமானுடைய வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் ஏற்ற இறக்கம் அப்படி தான் போகுது அவருடைய பேச்சு செயல்பாடு எல்லாமே. ஸோ அப்போது வேற ஒரு கட்சி ஒன்று வருது அப்படின்னம்னா நிச்சயமாக வந்துட்டு அதிமுக அப்படின்ற பலவீனப்படக்கூடிய ஒரு நிலையில், அரசியல் மாற்று அப்படின்ற ஒரு நிலையில் புதுசாக வரக்கூடிய ஒரு கட்சிக்கு ஆதரவு, ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றது இருக்கும். அது ஆதரவாக மாறுதா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கும்.
இப்போ திமுக எதிர்ப்பு வாக்குகளையே அதிமுக பெற்று வருது. நாம் தமிழர் திமுக எதிர்ப்பு வாக்குகளை சொல்லி தான் பெற்று வர்றாங்க. பாமக திமுக எதிர்ப்பு வாக்குகளை சொல்லி தான் பெற்று வர்றாங்க. பாஜக திமுக எதிர்ப்பு வாக்கு. இப்போ இந்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் இந்த 4 கோணத்தில் ஆல்ரெடி போய்கிட்டு இருக்கு. அந்த கட்சிகளுக்குன்னு தனியாக ஓட் பேங்க் இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் திமுக எதிர்ப்பாளர்கள் இந்த 4 கட்சிகளுக்கும் அதிகமாக வாக்களிக்கிறாங்க. இப்போ இந்த வாக்குகள் vijayக்கு வர வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது.
ம்.
நான் அதான் சொல்ல வரேன். ஒரு பலவீனப்பட்ட ஒரு நிலையில் வந்துட்டு அதிமுக அதை இவர் பலப்படுத்தி இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. இப்போது தேர்தல் முடிஞ்சு முடிவுகள் வந்துட்டு இன்றைக்கி 3 மாதம் ஆகிப்போச்சு இல்லையா? 3வது மாதத்தில் நம்ம இருக்கிறோம். ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டு. என்ன பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி பலப்படுத்துறதுக்கு?
இந்த செயற்குழு, அவசர செயற்குழு போட்டிருக்கிறாங்க.
இதெல்லாம் வேற.
பிஜேபியை கண்டித்து ஒரு தீர்மானம் போட்டிருக்கிறாங்க.
இல்லை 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 இல்லை
மாநிலத்துக்கு தர வேண்டிய நிதியை தரலன்னு கண்டித்து போட்டிருக்கிறாங்க.
இல்லை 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 பலப்படுத்துறது, கட்சியை பலப்படுத்துறதுக்கு, தனது கட்சியை பலப்படுத்துறது, அது அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, மூடு விட முடிஞ்சு போச்சு.
அது இபிஎஸ் தலைமையில் தொடரும்னு இருக்காரு. அது ஒரு வாரத்திலே முடிஞ்சு போச்சா?
ஒன்று மட்டும் தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அவர் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொதுச் செயலர். தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரை ஒரு ஹெவி வெயிட்டாக இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு தலைவராக ஆகவே இல்லை. திமுகவுக்கு ஒரு தலைவன் இருக்கான் அன்னைக்கு. ஸ்டாலினுடைய மிகப்பெரிய ஒரு விஷயம் என்னென்னா, கலைஞருடைய மரணத்திற்கு முன்னாடியே அவர் வந்துட்டு செயல் தலைவராக வந்துட்ட உடனே கட்சியை அப்படியே கம்ப்ளீட்டாக கட்டமைச்சிடுறாரு. கட்டமைக்கிறாருன்னா ஆதரவு எல்லாத்தையும் அவர் கொண்டு வந்துடுறாரு. ஒரு ஒரு பஞ்சாயத்து பஞ்சாயத்தாக போகிறாரு. அடுத்த கட்டம் என்னன்னா ஒரு ஸ்மூத் டிரான்சிஷனை காட்டிடுறாரு. இவர் தான் தலைவர், அடுத்த சீனியர் துரைமுருகன் பொதுச் செயலாளர், அடுத்தபடி அந்தாண்டு டிஆர் பாலு, அடுத்தபடி அந்தாண்டு, இப்படி எல்லாத்தையுமே கட்டமைச்சு அவர், நீங்கள் நல்லா கவனிங்க, 2021 தேர்தல் ஸ்டாலினுடைய தேர்தல் அது. நான் நம்பிக்கையை வைங்க, உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன், என் மேலே நம்பிக்கை வைங்க. இதை தான் அவர் திருச்சிலையும் சொன்னார், திருவாரூர்லையும் சொன்னார். நான் அவருடைய இதை கூர்ந்து கவனித்தேன். ஒரு அருமையான ஒரு பேச்சு ரெண்டுமே. அதில் வந்துட்டு க்ளீனாக அவர் வந்துட்டு ஜெயிச்சுட்டு போயிட்டார். ஸோ ஒரு தலைவராக எமர்ஜான ஒரு தலைவனை எதிர்த்து, ஒரு கட்சியை எதிர்த்து தலைவரே ஆகாத ஒரு கட்சியை எப்படி ஜெயிக்க முடியும்? முடியவே முடியாது.
புரியுது. நம்ம லாஜிக்கே
இதுதான் முடியவே முடியாது அது. ரெண்டாவது, பிஜேபி அப்படின்றது உளவியல் படியே அது அடிபட்டு போகுது, முடிஞ்சு போச்சு. அப்போது இந்த இடத்துல வந்துட்டு ஒரு வேக்யூம்ன்றது நிதர்சனம். அந்த வெற்றிடத்தை நிரப்பக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்துட்டு நிச்சயமாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் அவங்க எப்படி வர்றாங்க, என்ன பாதையை சொல்கிறாங்க, எப்படி அவங்க கொண்டு போக போகிறாங்க அரசியல், தங்களுடைய அரசியலை அப்படின்றத பொறுத்து தான் அது ஆதரவு தளமாக மாறும். அப்போ தான் வந்துட்டு vijay கட்சி ஒரு மாற்றா வருமா அப்படின்றத நம்ம சொல்ல முடியும்.
அது கொஞ்சம் காலம் எடுக்கும். என்ன சொல்கிறோம்?
காலம் நேரம் விக்கிரவாண்டி
அந்த ரெண்டு போர் யானைகள்ங்கிறது ரொம்ப புதுசாக இருக்கே. அந்த பொதுவாக சின்னம்ங்கிற வடிவமைப்பில்
அதை எப்படி காட்டுறாங்கன்னா, எதிரிகளை துவம்சம் செய்வோம் அப்படின்ற மாதிரி அது அந்த படத்தை வச்சு நம்ம இன்டர்பிரேட்டேஷன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னோம்னா, இன்னொரு யானை அது வீழ்த்துது, அது இல்லாத எதிரி படைகளை வந்துட்டு துவம்சம் செய்யுது, அந்த எதிரிகளை வீழ்த்தும் அப்படின்ற மாதிரி கூட அந்த பாடல் வரிகள்லாம் வருது. அப்படி ஏதாவது ஒரு சிம்பாலிக்காக அதை சொல்லலாம் அவங்க.
இல்லை, அவர் இந்த தமிழர் அரசியலுங்கிறதுல அந்த யானைக்கு ஒரு பங்கு உண்டுல, வலசை செல்லும் ஆமைக்கும் யானைக்கும் ஒரு பங்கு உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஏதான ஐடியாலஜியில் எடுத்துக்கிட்டு இருக்காரா ஒரிசா பாலுடைய நூல்கள் இருந்து அந்த மாதிரி?
அந்த சுற்றிலும் இருக்காங்க இல்லையா, விஜயை சுற்றி இருக்கிறாங்க.
அவரை சுற்றி அந்த மாதிரி ஆட்கள் இருக்காங்கிறீங்களா?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 பேரும் தெரியும்.
சரி,
நம்ம ஜெகதீஸ்வரன்ல
ஆமாம், ஜெகதீஸ்வரன் இருக்காரு.
அவர் அங்கே தான் இருக்கார்.
ஆமாம்.
ரொம்ப நிதானமான ஆள் தான் அவர் அங்கே இருக்கார். ஸோ அந்த மாதிரி இருக்கலாம். நம்மளுக்கு தெரிஞ்சு வேறு யார் யார் இல்லை, நிச்சயமாக வந்துட்டு தமிழ் தேசிய ஆட்கள் இருக்காங்க அவர் கூட.
ம். இந்த போர் யானைக்கு வேற எதுவும் அரசியல் இல்லை. ம்.
தெரியும் எனக்கு. சரிதானே? மிச்சம் இதை நான் வேணா ஆஃப்ல வந்துட்டு நான் சொல்கிறேன். அதனால் அது இருக்குது. ரெண்டாவது, vijay இதுக்கு முன்னாடி அரசியலில் என்ன பண்ணார்? தமிழ் இடத்துக்காக ஒரு தனித்த போராட்டம் இது பண்ணார், உண்ணாவிரத போராட்டம். காவிரி பிரச்சனைக்கு தனித்த போராட்டம் பண்ணார். புரியுதுங்களா? நான் அதுக்காகவே விஜய்க்கு வந்துட்டு விஜயனுடைய படம் ஒன்று பிரச்சனை ஆகும் போது அவருக்கு ஆதரவாக நான் ஊடகத்தில் பேசுகிறேன். அவரோட எனக்கு ஃபோன் பண்ணி நன்றியெல்லாம் தெரிவித்தார். ஒரு பக்கம் இருக்கட்டும். விஜயனுடைய அரசியல் வந்துட்டு என்ன அப்படின்னம்னா, இது வரைக்கும் சுயநல கலப்பற்ற ஒரு அரசியலாக தான் இருக்குது. அப்போல்லாம் அவர் வந்து நான் அரசியலுக்கு ஒரு எதிர்காலத்தில் எடுத்து நம்ம அடிய வைப்போம் அப்படின்னா எந்த விதமான ரஜினிகாந்த் பாணி அரசியல் அவர் எதுவுமே பின்பற்றலை. இப்போ தான் ரொம்ப நிதானமாக திட்ட தெளிவாக ஒரு ஸ்டெப்பாக அவர் கொண்டு போகிறார்.
ஸோ இதை அப்படி தான் பார்க்குறீங்க.
ஸோ யானை அப்படின்ற ஒரு விடயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக தமிழர் வரலாற்றோடு தொடர்புடையதான ஒன்று இருக்கும்.
இப்போ போர் யானை வைத்தது, மஞ்சள் வைத்தது, சிவப்பு வைத்தது எல்லாத்துலேயும் ஒரு தமிழர் அரசியல்.
மஞ்சள் சிறப்பும் அப்படின்றது விடுதலை புலிகளுடைய கொடி மாதிரி தானே அது.
அது அந்த போர் யானை குறித்து நிறைய இப்போ சமூக வலைதளங்களை ஒவ்வொன்றுக்கும் ஒரு அர்த்தம் கற்பிப்பாங்க. அந்த விதத்தில் ஒன்று என்ன வருதுன்னா, நல்ல நேரத்தில் எம்ஜிஆர் யானையை தூக்கி வச்சு அந்த படத்தை போட்டு இந்த பாணியை பின்பற்றுகிறார் எம்ஜிஆர் மாதிரி அப்படின்னு ஒரு போடுறாங்க. அதில் மறுக்க முடியாது இல்லையா? யானை அப்படி தூக்கி வச்ச மாதிரி ஓடி ஓடி உழைக்கணும்னு எம்ஜிஆர் பாடுவார். அதை போட்டுட்டு இதில் வச்சு தான் எடுத்துருக்கிறாங்கன்னு ஒருத்தருக்கு போடுறாங்க. சில பேர் போடுறாங்க மஞ்சள் சிவப்பா, இது வாட்டாள் நாகராஜ் கொடியாச்சே, இது கர்நாடகா கொடியாச்சேன்னு போடுறாங்க. ஆனால் மஞ்சள் கொடி இங்கே பாமக மஞ்சள் தானே பயன்படுத்துகிறாங்க. ஃபாடு அங்கே சில தேவர் அமைப்புகள்.
நான் தான் சொல்கிறேன் தமிழீழ விடுதலை புலிகள் அப்படின்ட்டு. அப்புறம் என்ன அதை தாண்டி வரேன்.
உங்க கண்ணுக்கு அது அப்படியே தான் படுது.
ஆமாம், எனக்கு அப்படிதான். இல்லை, அப்படிலாம் பண்ணல, அப்படிலாம் பண்ணல.
பாமகவும் மஞ்சள் அப்படி எடுத்துக்கல.
நான் அப்படியெல்லாம் ஒரு ஒப்பீடோட அது ஒப்பிடவே முடியாத ஒரு இயக்கம், ஒரு கொடி, ஒரு போக்கு. அதை நம்ம எங்கேயுமே கொண்டு வர முடியாது. நான் சும்மா நீங்கள் இருக்கான்னு கேட்டதுக்காக நான் அதை சொன்னேன், மற்றபடி அப்படிலாம் ஒன்றும் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் அரசியலில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னோம்னா அந்த தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவது அப்படின்ற ஒரு இடத்துலையே அதை அவர் சொன்னார்னாலே அதுக்காக ஒரு போராட வேண்டிய கட்டாயம் வரும். இந்திய தேசிய அரசியலுங்க அது மோசமானது. இந்த உலகத்திலேயே இருக்கக்கூடிய களவாணித்தனம் மிகுந்த ஒரு அரசியல் அப்படின்னோம்னா அது இந்திய தேசிய அரசியலும் இந்திய ஒன்றிய அரசும் தான். பட்டவர்த்தனமாக நான் சொல்கிறேன், சொந்த பொறுப்பில் நான் சொல்கிறேன். களவாணித்தனம் நிறைஞ்ச ஒரு அரசியல் அப்படின்னோம்னா இந்திய ஒன்றிய அரசியல் தான்.
அந்த ஒன்றிய அரசு டெல்லி எதிர்ப்பு அரசியலை vijay பண்ணுவாரா?
டெல்லி எதிர்ப்பு அரசியலை தான் அவர் பண்ணுவார், பண்ணி தான் ஆகணும். இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்க அப்படின்னோம்னா அங்கே தான் பண்ணி ஆகணும்.
நீட் எதிர்ப்பு, ஜிஎஸ்டி, இந்த அரசியல் எடுப்பார்.
எடுப்பார், நிச்சயம் எடுப்பார்.
இப்போ மெட்ரோக்கு 1000 ரூபா கொடுத்துருக்காங்க.
இல்லைங்க, இல்லாட்டி பண்ண முடியாதுங்க, இல்லாட்டி பண்ண முடியாது. இந்த 1000 ரூபாய் எல்லாத்தையும் எதிர்த்து ஆகணும். அவர் எதிர்த்து தான் வருவார்.
ம்.
அவர் அதனால தான் அந்த வந்து அந்த 2 வருஷம் தள்ளி போட்டு சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னது காரணம் என்ன அப்படின்னா, படத்தில் இன்வெஸ்ட் பண்ணிட்டானுங்க. இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு பாதகம் ஏற்படக்கூடாது. இப்போ கூட இந்த பேச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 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 அப்படியே ஸ்மூத்தாக தான் இருக்கும் அவருடைய விக்கிரவாண்டி மாநாட்டு பேச்சு. அதுக்கப்புறம் எடுக்கிற ஸ்டெப்பு தான் வந்துட்டு இதுவாக இருக்கும். நடிச்சு கிடிச்சு படமெல்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சா, ஆ ரைட்டு இப்போ வா அப்படின்னு சொல்லிட்டு வருவார்.
ம்.
அவர் கூர்த்திட்டுறதுக்கு ஆள் இருக்காங்க. நான் தான் சொல்ல வரேனே,
ம். ம்.
விஜயினுடைய vijay தான் அம்புன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா வில்லு பவர்ஃபுல்லாக தான் இங்கே இருக்குது, தெளிவாக தெரியுது.
ம். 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 விஜயை இயக்குபவர்கள் பவர்ஃபுல்லா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்க.
அதான் ஒரு ரெண்டும் சேர்ந்தா தானே.
பாஜக எதிர்ப்பாளர்கள் தான் அவங்க.
பாஜகவை எதிர்த்து தான் நான் ஒரு அரசியல் இந்த நாட்டில் இதுக்கு மனக்கு எழுப்புங்க. பாஜகவினுடைய அரசியல் செத்துக்கிட்டு இருக்கிற காலம் இது. நான்
இல்ல, அதை வந்து நான் ஐடியாலஜி வைஸ் கொள்கை அடிப்படையில் பாஜக எதிர்ப்பு, டெல்லி எதிர்ப்புங்கிற மாநில கூட்டாட்சி தத்துவத்தை vijay பேசுவாரா? தமிழ்நாட்டில் இப்படி பேசினாதான் ஓடுங்கிற அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸாக எடுப்பாரா?
இல்லை அவர் அப்பீஸ்மெண்ட்
ஏன்னா ரஜினிகாந்துடைய ஆன்மீக அரசியல் இங்கே என்னாச்சுன்னு அவருக்கு தெரியும், கமலஹாசனுடைய மையம் இங்கே என்னாச்சுன்னு அவருக்கு தெரியும்.
இல்லை இல்லை
அதனால இந்த அரசியல் எடுத்தாகணுங்கிற மாதிரி எடுப்பாரா ஜெயிக்கிறதுக்காண்டி, இல்லை அவருக்கே அந்த உணர்வோடு எடுப்பாரா?
இல்லை ரஜினி இப்போ மூணு பேருடைய தோல்வியை நம்ம எடுத்து 3 பேரை நம்ம பொருட்டாக எடுத்துக்கிறோம் ஒரு விவாதத்துக்கு.
யார் அவரை இயக்குவது?
vijay, கமலஹாசன், அப்புறம் அதுக்கு முன்னாடி விஜயகாந்த். விஜயகாந்தும் கமலஹாசனும் வெற்றிக்கு காரணமே டைரக்டர்ஸ் தான். ஆனால் கட்சி அவங்க வந்துட்டு வேறு மாதிரி தான் நடத்துனாங்க. அவங்க டைரக்டரே எடுத்துக்கல, ஒரு டைரக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு குரூப் அவங்க வந்து உருவாக்காதே எடுத்துக்கிட்டாங்க. கமலஹாசன் வச்சுருந்தார், ஆனால் அவருடைய பேச்சு தான் வந்துட்டு பெருசாக பிரதானப்படுத்திக்கிட்டார் அவர். ஸோ அவரை யார் இயக்குறாங்கன்றது யாருக்குமே தெரியாது. அதனால தான் அவருடைய கட்சியினுடைய சிதைவு ஏற்பட்டுச்சு. தோத்த உடனே அசம்பிளியில் அவருடைய கட்சி விட்டு எல்லாரும் போனதுக்கு காரணம் அதுதான். விஜயை பொறுத்த வரைக்கும் இவர் ஆரம்பத்திலேயே தனக்காக அந்த மேல்மட்ட அமைப்பை உருவாக்கிக்கிட்டார்.
அவங்கள ஸ்ட்ராங் பண்ணிக்கிறாரு.
அந்த ஸ்ட்ரென்த்தில் தான் அவர் வந்துட்டு க்ளீனாக அவர் வராரு. அதனால் அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ரென்த்துன்றது வெளிப்பட வெளிப்பட தான் தெரியும். vijay ஒரு பலமான ஒரு அரசியலை தான் நடத்துவார் அப்படின்றது எல்லாருக்கும் புலப்படும்.
அப்படிதான் பாக்குறீங்க. மற்ற ரெண்டு நடிகர்கள் அரசியல் வேறுபட்டு பாக்குறீங்க.
எல்லாம் தெரியும். அந்த அந்த ஒரு விடயத்தில் கொஞ்சம் ஓரளவுக்கு தெரியும், அதனால தான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஆமாம், வெறும் புஸ்ஸி ஆனந்தை வச்சுட்டு மட்டும் நான் ஒன்றும் பேசலை, அதெல்லாம் கிடையாது. இதையும் தாண்டி இருக்காங்க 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 இருக்காங்க.
புஸ்ஸி ஆனந்தை தாண்டியும் அவர்கிட்ட ஆட்கள் இருக்கிறாங்க. ம். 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 இல்லை, பொதுவாக நடிகர்கள் அரசியலுங்கிறப்ப எம்ஜிஆரை வந்து நடிகர் அரசியல் நம்ம எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவர் திமுகவில் இருந்து வந்தவர்.
முடியாது வந்து வராமா.
அதனால ரஜினிகாந்துக்கும் எம்ஜிஆருக்கும் வித்தியாசம் இருந்தது. விஜயகாந்துமே கிட்டத்தட்ட தான் கட்சி தொடங்குவதற்கு 20 ஆண்டுகளுக்கு முன்பே உள்ளாட்சி தேர்தல் அதுங்கிற ஒரு கட்டமைப்பை வச்சுக்கிட்டு தான் 2005 வந்தார். கமலஹாசன் மாதிரி ஆட்கள் நேரடியாக வந்தாங்க, தோல்வி அடைஞ்சு போயிட்டாங்க. ரஜினிகாந்த் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்தார். ஒரு RSS idea முகம் அவருக்கு வந்த உடனே தமிழ்நாட்டில் அவருக்கு எடுப்பதில்லைன்னொன்னே அவரும் விலகி போயிட்டார். இப்போ vijay வந்து இதுலேருந்து பாடம் கற்பித்து கொண்டு இந்த இந்துத்துவ முகம், பிஜேபி முகம், தேசிய உணர்வு இது எதுவுமே இல்லாமல் ஒரு திராவிட மாநில உணர்வோட வரணுங்கிற உணர்வோட வந்திருக்காரு.
ஆமாம், அதுவே தேச உணர்வு தானே.
ம்.
அதனால் அதில் தான் வருவார் அவர். இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஒரு ஐடியாலஜி அப்படின்றத விட மக்களுக்கு தேவையை நிறைவேற்றுவது எப்படி, வழிமுறையில் தான் அவர் போவார். கட்டாயம் ஐடியாலஜியில் போக போகிறதில்ல அவர். ஐடியாலஜின்றது என்ன விதமான ஸ்ட்ரகிளுக்கு கொண்டு வந்துடுன்றது எல்லாருக்கும் தெரியும், vijay கூட இருக்கிறவங்களுக்கும் தெரியும். புரியுதுங்களா? இப்போ இந்த உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னம்னா அந்த உறுதிமொழியில் வந்துட்டு தற்காப்பும் இருக்குது, அஃபென்ஸும் இருக்குது. நான் மொழி உரிமையை நான் விட்டு தர மாட்டேன், அவங்களுடைய பாதையில் தான் பயணிப்போம், உயிரை கொடுத்தாவது, வார்த்தைகள்லாம் அதில் வருது. அந்த மொழி உரிமையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த வார்த்தையெல்லாம் எங்கே வந்துச்சு, யாரோட வந்துச்சு, அப்போ பார்க்கணும். ஸோ vijay யை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பியூர் தமிழ் பேஸ் அப்படின்றது இருக்கு இல்லையா? கமல்ஹாசன் கிட்டலாம் அது கிடையாது, ரஜினிகாந்த் கிட்டலாம் அதெல்லாம் கிடையாது, ஏன் விஜயகாந்த் கிட்ட கூட அது கிடையாது. விஜயகாந்தை கடைசியாக வீழ்த்தினது பார்த்தீங்க அப்படின்னம்னா தெலுங்கு பேசுகிற ஜாதிய உணர்வு தான் அவர் எடுத்துகிட்டு போயிட்டு ஜெயலலிதா கிட்ட, அவர்கிட்ட இல்லைங்க, கொண்டு போய் திணிச்சாங்க.
அவர்ட்ட அந்த உணர்வு இருந்ததா?
இப்போ நான் சமீபத்தில் கேள்விப்பட்ட விடயம், ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி கேள்விப்பட்ட விடயம் அது. எப்படி அது நடந்துச்சு, ஜெயலலிதா தேமுதிக உறவு அப்படின்றது ஏற்பட, அது வந்துட்டு ஒருத்தர் விளக்குனார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, ஆஹா, அதை கடைசி வரைக்கும் அவர் ஏற்றுக்கல, என்ன புதுசாக தந்து திரிக்கிறீங்க அப்படின்ட்டு இருக்காங்க. ஆனால் அங்கேருந்து பணமும் வருது, சப்போர்ட்டும் வருது, இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்ட உடனே அவர் ஒரு ஒரு உடன்பாடு இல்லாமல் தான் ஜெயலலிதாவோட அவர் போனார். அவர் போனார், அழிஞ்சார், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
அவர் போன உடனே தான் வைகோவை அவங்க வெளியேற்றினாங்க.
வைகோ வெள்ளதுன்ட்டாங்க.
அப்போ எல்லாருமே சொன்னாங்க, ஓ இவர் வந்தோன்னே அவரை வெளியேற்றுறாங்க, அவர் மதிமுகவுக்கு இருந்த அந்த நாயுடு பேசு ஓட்டெல்லாம் இவருக்கு போச்சுன்னு ஒரு பார்வை இருந்தது.
ஆமாம் ஆமாம்
கொஞ்சம் குறையும் இருந்துச்சுல மதிமுகவுக்கு.
ஆமாம் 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 ஆமாம்
அதுவரையும் மதிமுகவை நம்பின அந்த சமூகம் கொஞ்சம் விஜயகாந்த் பக்கம் நம்பிக்கையாக வந்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம். அது ஒரு மோசமானதுங்க, ஒரு சாதிய பார்வையோட. இப்போ நான் எச்சரிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு ஆபத்து வந்துட்டு இவர்கிட்டையும் இருக்குது, எடப்பாடி பழனிசாமி கிட்டே இருக்குது. முதல்ல இதெல்லாம் உடச்சிருங்க, ஆபத்தானது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அப்போ தொடர்ந்து சொல்லி, ஏங்க பாட்டாளி மக்கள் கட்சியை விட நீங்கள் வந்துட்டு அதில் வந்துட்டு பெருசாக டெஸ்ட் எடுக்க போகிறீங்க? பாட்டாளி மக்கள் கட்சியை விடவா? போச்சு இல்லை, ஒன்றும் இல்லைல்ல. திண்டிவனத்திலே பாமக தான் ஜெயிக்கும் சொல்ல முடியுமா நீங்கள்? விழுப்புரத்தில் பாமக தான் ஜெயிக்கும் சொல்ல முடியுமா நீங்களே? முடியாது. அவ்வளோதான். அப்போது இந்த அரசியலுக்கு வந்துட்டு, தமிழ்நாட்டு அரசியலுக்கு வந்துட்டு மக்கள் நலனும் பார்வையும் தான் முக்கியமே ஒழிய நீங்கள் ஜாதி மதம் இதெல்லாம் ஒன்றுமே எடுபடாதீங்க.
இப்போ இவருடைய இந்த தமிழ் அரசியல், தமிழர் அரசியல்னு பேசும்போது இன்று இப்போது கையில் எடுத்துட்டு சீமானுடைய அந்த திராவிட எதிர்ப்பு தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு கூட்டம், இளைஞர் கூட்டம் உருவாயிருக்குல்ல, அந்த ஓட் பேங்க் வந்து சீமான் வந்தால் பாதிக்கப்படுமா?
சீமானுடைய ஓட்டு பேங்கை எதுவும் பாதிக்காதுங்க, பாதிக்காது.
பாதிக்காதா?
சீமானுடைய அரசியல் அப்படின்றது திட்ட தெளிவாக தமிழருடைய உரிமை சார்ந்த அரசியல். அது எந்த இடத்துலையும் அது பாதிக்கவே பாதிக்காது.
இல்லை, இப்போ vijay பேசுகிற தமிழர் அரசியல் இளைஞர்
சீமானுடைய அரசியல் பாதிக்கப்படுறதுக்கான ஒரே ஒரு ஆள் தான் இருக்காரு தமிழ்நாட்டிலேயே, அவர் பேரும் சீமான் தான்.
வாயால் கெடுத்துக்கிட்டா தவிர மற்றபடி நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி போக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்.
இல்லை, vijay வந்தால் பாதிக்காதாங்கிறேன். ஏன்னா vijay, சீமான், அண்ணாமலை இப்போ 3 கட்சிகளுக்கும் இளைஞர்கள் இருக்கிறாங்கன்னு ஒரு கருத்து சொல்றாங்க.
விஜயனுடைய பேஸ் வந்துட்டு ரசிகர்கள்.
ம், சரி.
அந்த ரசிகர்கள் வந்துட்டு கட்சிக்கு கன்சாலிடேட் ஆகி அதன் மூலமாக அவங்களுடைய சார்பு அந்த குடும்பத்தினர் வரும்போது தான் அந்த கட்சிக்கு வந்துட்டு மக்கள் செல்வாக்குன்றதே ஆகும். சீமானுக்கு அப்படி இல்லை. சீமானுக்கு அது ஏற்கனவே இளைஞர்கள் மத்தியில் அது ஒன்று இருக்குது. ஆனால் ரசிகர்கள் கிடையாது அவங்க. சீமான் வீட்டு கூட போகிறவங்க வந்துட்டு ரசிகர்கள் கிடையாது, மயக்கத்தில் இருக்கிறவங்க கிடையாது. அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும். vijay தான் தன்னுடைய ரசிகர்களை வந்துட்டு தோழர்களாக தொண்டர்களாக மாற்றணும், கட்சியினுடைய செயல் வீரர்களாக மாற்ற வேண்டிய பெருங்கடமை அவருக்கு இருக்குது. சீமானுக்கு அதெல்லாம் இல்லை. சீமானுக்கு இணையாக வந்துட்டு அவனுடைய தொண்டர்கள் இருக்கா, கட்சி தம்பிமார்கள் இருக்காங்க, இணையாக கட்சி அரசியலை நடத்துவாங்க. அது உண்டு. இவர் சரியான கைடன்ஸையும் ஒழுங்குமுறையும் கொண்டு போனார்னாலே போதும்.
இல்லை, எப்படினாலும் ஒரு கட்சி வரும்போது இப்போ எம்ஜிஆர் தொடங்கும் போது திமுக ஓட் பேங்க் பிரியுன்னாங்க. பார்த்தா ஸ்தாபன காங்கிரஸ் ஓட் பேங்க் தான் பிரிஞ்சு. எங்கே மதுரை, கோயம்புத்தூர் எங்கெல்லாம் காங்கிரஸ் இந்த நிலவுடைமையாளர்கள் பணக்காரர்கள் ஓட்டு இருந்ததோ அது ஃபுல்லாமே எம்ஜிஆருக்கு வந்தது. அந்த முதலாளிகள் கட்சி, சுதந்திரா கட்சி இதெல்லாம் வந்தது ஒழிய திமுக ஓட் பேங்க் பெரிய லெவலில் பிரியலை. மெட்ராஸ்லையும் பிரியலை, தஞ்சாவூர்லையும் பிரியலை. அது இருந்தது. காங்கிரஸ் செல்வாக்காக இருந்த மதுரை, தேனி, திண்டுக்கல், கோவையில் பிரிஞ்சது. தஞ்சாவூர்லாம் திமுக கோட்டையாக இருந்தது. தஞ்சாவூர், திருவாரூர்லாம் கம்யூனிஸ்ட் கோட்டையாகவும் திமுக கோட்டையாகவும் இருந்தது. அது மாதிரி இப்போ இவர் வரும்போது ஒரு ஓட் பேங்க் இருக்குல்ல. இப்போ கமலஹாசனுக்கு மயிலாப்பூர், நங்கநல்லூர், ஸ்ரீபெரும்புதூர்ல இருந்துச்சுன்னாங்க. அது மாதிரி இப்போ விஜயகாந்துக்கு ஓரளவுக்கு பரவலாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த வகையில் vijay வந்தால் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஓட் பேங்கு குறிப்பிட்ட கட்சியினுடைய தானே பிரியும், ஆல்ரெடி இருக்கிறதுல.
இப்போ vijay வரும்போது இப்போ அவங்களுடைய எஸ்டிமேட், அவங்களுடைய கணக்கு, அவங்க வெளிலேருந்து வரக்கூடிய செய்தி தான். 40 லட்சம் பேர் இருக்கிறாங்க எங்களுடைய அது அவருடைய ரசிகர்கள் அப்படின்றாங்க. அதுதான் கட்சியாக மாறப்போகுதுன்றாங்க. இந்த 40 லட்சம் பேரும் ஒரு குடும்பத்துக்கு ஒன்றுன்றது தானே கணக்கு. ஸோ அவங்கள அரசியல் படுத்தும் போது அவங்களுடைய அப்பா அம்மான்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா 3 ஓட்டு ஆகிடுது இல்லை. அது 3 ஓட்டுனாலே இது 1,20,00,000 ஓட்டு வருது இல்லை. அதான் இவங்களை அரசியல் படுத்துறதுல தான் அவங்களுடைய ஓட்டு ஸ்ட்ரென்த்து அரசியல் எல்லாமே இருக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். அதுக்கப்புறம் அவங்க வந்துட்டு வெளியில் வரலாம். வெளியில் வர்றதுக்கு வந்துட்டு எதிர்பார்ப்பை ஒரு மாதிரி உருவாகணும். அப்போ எதிர்பார்ப்பு உருவாச்சுன்னா நீங்கள் சொன்ன மாதிரி சில கட்சிகள் பாதிக்கப்படும். அதில் ஒரு கட்சியாக பெரும் கட்சியாக வந்துட்டு அதிமுக இருக்கும்.
இப்போ அதிமுக தான் பெரிய அளவில் அடியும்.
ஆமாம், அதிமுகவுக்கு ஒரு பெரிய பாதிப்பு இருக்குதுங்க ஐயா. ஏன்னா அதிமுக வந்துட்டு அவங்க பலப்படுத்தலை, ஸ்ட்ரெங்தன் பண்ணலை கட்சியை உள்ளூர. அது தைக்கிறதுன்னு வாங்கலை, அந்த மாதிரி சரியாக பண்ணலை அவங்க. அது ஒரு கட்சி சும்மா அப்படியே எம்எல்ஏக்கள், ஆட்சியில் இருந்தவங்க, பணம் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி அது ஓடுதே ஒழிய பலமே இல்லை, அடித்தட்டு பலமே இல்லை அதுக்கு. இப்போது அதிமுகவினுடைய ஓட்டு பேங்க்கு அடிப்படையில் எது வச்சுருந்தாங்க ஜெயலலிதா? ஆடு மாடு கோழி செருப்பு, Laptop, cycle, wet grinder, fan இப்படி எல்லாம் கொடுத்து கொடுத்து அம்மா அம்மான்னு சொல்ல வச்சாங்க கிராமத்தில் இருக்கிற பொம்நாட்டிகள் எல்லாரையும். அதை அப்படியே ஸ்டாலின் இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டாரே. 1000 ரூபா இலவச இது, பெண்களுக்கான 1000 ரூபாய், பசங்களுக்கான 1000 ரூபாய், காலை உணவு திட்டம். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பிஹெச்டி பண்ணுறவங்கள 25,000 இம்பேக்டை ஏற்படுத்தும்ல, அப்படியே தூக்கிட்டு போயிட்டாரு. இப்போ இதுதான் இவங்க முடிக்கிறாங்க. இதை எப்படி இவங்க வந்துட்டு மறுபடியும் மீட்டு கொண்டு வர முடியும்? அண்ணா திமுக சொல்லுங்கள் பார்ப்போம். ஜெயலலிதா இல்லை, மேட்ரு முடிஞ்சு போச்சு. ஜெயலலிதா ஒருத்தர் அடையாளம் காட்டியிருந்தாலும் பரவாயில்ல, இவங்களை அடையாளம் காட்டி உட்கார வச்சவங்களே இவங்க கட்சியை விட்டு தூக்கி வெளில போடுறாங்க. அப்புறம் என்ன இருக்குது இங்கே? முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா. இப்போ விஜயினுடைய கட்சி எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும், யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும், அவருடைய அரசியல் பார்வை எப்படி போகும், தமிழக அரசியல் மரபை புரிந்து கொண்டவராக செயல்படுவாரா, பாஜக எதிர்ப்பு அரசியலை வீரியமாக எடுப்பாரா என்பது குறித்தெல்லாம் ரொம்ப விரிவாகவே பதிவு செய்கிறீங்க.
இல்லை, ஒரு இடம் நம்ம பேசல ஜீவா, அது என்ன அப்படின்னோம்னா அது ரொம்ப முக்கியம். பொருளாதாரம் அப்படின்ற ஒரு இடத்த வந்துட்டு vijay தமிழக வெற்றி கழகம் அது எப்படி கையாளுதுன்றதை பார்க்கணும். இப்போது ஆன்டி கார்ப்பரேட், ப்ரோ கார்ப்பரேட் தான் எல்லாருமே. பிஜேபி, திமுக, காங்கிரஸ், இந்த நாட்டில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே ப்ரோ கார்ப்பரேட்டு தான். விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதெல்லாம் தான் வந்துட்டு ஆன்டி கார்ப்பரேட்டு.
அதிகாரத்துக்கு வராத கட்சிகள் எல்லாம் தான். அப்ப அதான அர்த்தம் அதுக்கு. ஏன்னா சிபிஎம் சிபிஐ பேர் கூட சொல்ல மாட்டேங்கிறீங்க நீங்க. ஏன்னா அங்கே அது கூட
இல்லை இல்லை இல்லை, அதாவது நான் தான் சொல்கிறவனே, அது உள்ளே இருக்குது. சரி, அவங்களெல்லாம் நந்திகிராம், ஆமாம் வந்து ஆமாம் ஆமாம் புத்ததேவ் பட்டாச்சாரியா, ஆமாம்.
இல்லை, அங்கே கூட நந்திகிராம் இஷ்யூ வந்துச்சே. இப்போ தவறுனாரே மரியாதைக்குரிய இடதுசாரி தலைவர். இப்போ அவர் நந்திகிராம் இஷ்யூ வந்து அவர் இருக்கும்போது தானே.
அதான் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி அவங்க ஒரு சரியான ஒரு பார்வையை செலுத்தாதனுடைய விளைவு அங்கே வந்துட்டு அப்படியான ஒரு பேக்லாஷ் ஒன்று ஏற்பட்டுச்சு. அதோடு சேர்த்து இவிஎம் வச்சு ஒழிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இடதுசாரி நம்ம பேசக்கூடிய நேரம் ஒன்று இருக்குது, நம்ம தனியாக நம்ம பேசுவோம். ஏன் இடதுசாரிகள் அப்படின்றத நம்ம ஒரு தனி பதிவாகவே ஒரு நாள் நம்ம பண்ணுவோம். உங்களோட தானே பண்ணணும், வேறு யாரோட பண்ண முடியாது. அதை பற்றி நல்லா அப்படியா பண்ண ஒரு விஷயம். நான் அதனால் அதை சொல்லலை. கார்ப்பரேட்டுக்கு எதிரான அரசியல் சக்தியே இந்தியாவில் கிடையாதுன்ற. ஸோ vijay அதில் எப்படி இருக்க போகிறாரு? எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பேஸ்டு, எல்லாத்தையுமே அவங்கள வச்சு தான் அப்படின்னோம்னா அவங்க நிர்ணயிக்கக்கூடிய அரசியலில் விஜய்க்கு இடம் இருக்காது. நல்லா கவனிங்க, இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு இடம் அது. ஸோ அதை அவங்க எப்படி பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம்.
கண்டிப்பாக நீண்ட நெடிய ஒரு அரசியல் பார்வை, அனுபவம், பத்திரிகை அனுபவம், ஐடியாலஜி ஒரு டெப்த்து உள்ள நபருங்கிற அடிப்படையில் இந்த விஷயத்தை எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிற சில அனுமானங்களையும் ஊகங்களையும் கருத்தையும் வச்சுருக்கீங்க. இனி எப்படி போங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்ன நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்த, என்னென்ன பொலிட்டிக்கல் ஃபேக்டர்ஸ் இருக்குங்கிறத ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாகவும் பொலிட்டிக்கல் அப்சர்வராகவும் ஒரு சோசியல் ஜஸ்டிஸில் ஆர்வமுடையவராகவும் பல்வேறு கோணங்களை பகுத்து நம்ம ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு எடுத்து வச்சுருக்கீங்க. நன்றி.
நன்றி.